Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். கடவுள் வந்து ஒருத்தருக்கு பணம் கொடுக்கும்னு நினச்சான்னா கூரையை பிச்சுட்டு கொடுப்பாரு அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நிறைய படத்தில் வர வசனம் தான். கடவுள் ஒன்று கொடுக்குன்னு நினச்சான்னா அதை யாரும் தடுக்க முடியாது. அந்த மாதிரி கடவுள் கொடுக்குன்னு நினச்சி இன்றைக்கு மிகப்பெரிய லெவலில் தன்னுடைய லாபத்தை வந்து ஈட்டியிருக்கிற ஒருத்தரை பற்றி தான் பேச போகிறோம். அவர் தான் வந்து சூர்யா மூவிஸினுடைய ஏஎம் ரத்னம். ஏஎம் ரத்னம் வந்து கில்லி படத்தை இருபது வருஷத்துக்கு எடுக்க முன்னாடி எடுக்கிறப்ப மிகப்பெரிய ஒரு லாபத்தை அவர் சம்பாதிக்கவே இல்லை. அந்த படம் விற்றா போதும், தப்பிச்சா போதும், பெரிய பெரிய பட்ஜெட்டில் இருந்து. ஏன்னா தரணின்ற அந்த கில்லி படத்தினுடைய டைரக்டர் நிறைய செலவை இழுத்து விட்டார். அதனால் அன்றைக்கு அந்த வியாபாரம் வந்து மிகப்பெரிய லெவலில் எனக்கு கை கொடுக்கலன்னு அவர் சோர்ந்து வந்த காலத்தில் அதற்கப்புறமும் தொடர்ந்து அவர் படங்கள் எடுத்தார். குறிப்பாக வந்து பாய்ஸ் படம் சங்கர் அவர் எடுத்து அவர் ரொம்ப ஒரு தோல்வியை கொடுத்தது. அதற்கப்புறம் சும்மா இல்லாமல் சங்கரே கூட்டி போய் ஹிந்தியில் போய் முதல்வன் படத்தை வந்து ரீமேக் பண்ணி அனில் கபூர் வச்சு எடுத்தாங்க, நாயக்குன்னு சொல்லி எடுத்தாங்க. அந்த படம் அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. அவருக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கலாகி கிட்டத்தட்ட படமே தயாரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் முடங்கி இருந்தார். இதற்கு இடையில தான் ஏஎம் ரத்னத்துக்கு என்னை அறிந்தால்ன்ற படத்தின் மூலம் ஒரு வாய்ப்பு கொடுத்து திரு அஜித் அவர்கள் அவர் வாழ்வில் ஒளியேற்றி வைத்து தொடர்ந்து இரண்டு படங்கள் கொடுத்து அவர் பொருளாதார சரிவிலிருந்து மீண்டு அவர் வந்து வளசரவாக்கத்தில் கட்டிய சாய்பாபா கோயிலும் திரு அஜித் அவர்கள் திறந்து வைத்தார்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு சொன்ன முதல்ல சொன்னது தான், கடவுள் கொடுக்குன்னு நினச்சா அது யாரும் தடுக்க முடியாதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் கிடைத்து அந்த கில்லி படத்தை வந்து திருப்பி ரீ ரிலீஸ் பண்ண உடனே இங்கே தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட இருபது கோடிக்கு மேலே கில்லி படம் வந்து வசூலாயிருக்கு அப்படின்றது தான் இன்றைக்கு விஜய் ரசிகர்களுக்கு தரக்கூடிய இனிப்பான ஒரு செய்தி. சரி, ஏன் இந்த கில்லி படம் இந்த அளவு ஓடுது அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ரெண்டாவது வந்து கில்லி படத்தினுடைய சேர்ந்து வந்த தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாலு நாலு நாலஞ்சு புது படங்கள்லாம் வந்துச்சு. ஒரு கோடி, அந்த கோடி, இந்த கோடிலாம் வந்துச்சு. எந்த படங்களும் தேட்டரில் நிற்கல, எல்லா படமும் வந்து அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. ரெண்டாவது வந்து இன்றைக்கு வெயிலின் தாக்கம் தமிழ்நாட்டில் வந்து நூற்றி அஞ்சு டிகிரி, அதிகபட்சம் நூற்றி ஏழு டிகிரி ஈரோடு வரையும் போகுது. ஊட்டி கொடைக்கானல்லே நீங்கள் வந்து வெயிலின் தாக்கம் இருக்கிறது. குளிர் பிரதேசத்தில் நீங்கள் போய் அங்கே கிளைமேட்டை என்ஜாய் பண்ணலான்னு போனால் அங்கேயும் வெயில் அடிக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மக்கள் வெளியிலே வராதிங்கன்னு கவர்மெண்ட் சொல்லுது. நீங்கள் மழை காலத்தில் தான் எல்லோரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நாங்கள் ரெட் அலர்ட் கொடுத்துட்டோம், எல்லோ அலர்ட் கொடுத்துட்டோம், அந்த அலர்ட் கொடுத்துட்டோம். இன்றைக்கி வெயிலுக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துட்டோம், யாருமே வீட்டை விட்டு வெளில வராதிங்க, ஆறு மணிக்கு மேலே வாங்க, எதுவுமே வெளில வராதிங்கன்னு சொல்லி கவர்மெண்டே கொடுக்குற அந்த வெயிலின் தாக்கத்தை மீறி தேட்டர்களுக்கு வந்து மக்கள் வந்து பார்த்து அந்த கில்லி படத்தை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த படம் ஏன் வந்து இப்படி ரிலீஸ் ஆகிறப்ப இந்த அளவு ஓடுகிறது அப்படின்றதுக்கான காரணங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் படம் முதல் காரணமாக என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறது, கரெக்டாக விடுமுறை நாட்கள் வந்து தில் கில்லி படம் ரிலீஸ் ஆகிருக்கிறது. குறிப்பாக வந்து இப்போ வந்து இந்த வெயிலின் தாக்கத்தினால ஸ்கூல்ஸு காலேஜஸ்லாம் கிட்டத்தட்ட விடுமுறை போட்டதுனால இளைய தலைமுறையெல்லாம் படையெடுத்து போய் அந்த படத்தை பார்க்குறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த கில்லி படம் வந்து மிக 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 ஸ்லோ, பயங்கர ஸ்பீடாக போகும் படம். நீங்கள் பார்க்குறப்ப கில்லி படம் வந்து ஒரு ஜனரஞ்சமான படம் தான் சொல்லுவோம். அந்த படத்தினோட டைட்டிலே அது சொல்லுவோம். ஏன்னா அந்த படத்தை வந்து ஒரு கபடியை மையமாக வைத்து வச்ச ஒரு படம். அது மட்டும் இல்லாமல் படம் ஃபுல்லாக கதையோடு ஒன்றி காமெடி வரும். பாட்டுகள் வித்யாசாகர் மிக பிரமாதமாக போட்டிருப்பார். இதையெல்லாம் மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்த்ததுனால திருப்பி அந்த படத்தை பார்க்க விஜய் ரசிகர்களை தூண்டுகிறது. அதனால் கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் சார சாரையாக போய் அந்த படத்தை பார்த்து அந்த படத்தை ஹிட் பண்ணுறாங்க. இது ஒரு ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் என்ன, விஜய் அவர்கள் வந்து இன்றைக்கு கட்சி ஆரம்பித்திருக்கார். தமிழக வெற்றி கழகன் ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு அவருடைய அவருடைய ரீமே படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகுது. அதாவது கட்சி ஆரம்பித்த பிறகு கடைசியாக அவங்களுக்கு வந்து பொங்கலுக்கு வந்து வாரிசு ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து லியோ வந்து ரிலீஸ் ஆச்சு. லியோக்கு அப்புறம் கோட் படம் ரிலீஸ் ஆக போகுது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கேப் இருக்குது. இந்த ஒரு வருஷம் கேப்பில் வந்து விஜய் வந்து பெரும்பான்மையான ரசிகர்களுக்கு தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லிட்டார். என்னென்னா, கோட்டு படத்துக்கு அப்புறம் நான் ஒரு படம் தான் நடிக்க போகிறேன், அதுதான் கடைசி படம், அப்போ முழு நேரம் அரசியலுக்கு நான் வரப்போகிறேன்றதை அழுத்தி சொன்னதுனால இன்றைக்கு விஜய் சம்பந்தமான எந்த ஒரு படத்தையும் நீங்கள் தேட்டரில் வெளியிட்டீங்கன்னா அவருடைய அரசியல் ஆர்வத்துக்கு அடித்தளம் போடுகிற, அவருடைய அரசியலில் மேன்மை அடையணும், அவருடைய கட்சியில் சேர்ந்து மேன்மை அடையணும், எப்படியாவது விஜயோடைய குட் புக்கில் நம்ம இடம்பெறணும், அதற்கு நம்ம என்ன வேணால் செய்யணும்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள் மட்டுமல்லாமல் விஜயோடைய தமிழக வெற்றி கழகம் கழகத்தை சேர்ந்த தொண்டர்களும் சாறை சாறையாக போய் அந்த படத்தை பார்க்குறாங்க. அப்போ இந்த கில்லி படம் விஜயான விஜய்க்கான படமான்னு கேட்டால் கிடையாது. விஜய்க்கு வந்து ஓப்பனிங் சாங்கோ, விஜய் வந்து ஒரு கதையின் நாயகனாக தான் அதில் தோன்றியிருப்பார் தவிர விஜய்க்குக்காக எடுக்கப்பட்ட, விஜயோட மாசுக்காக எடுக்கப்பட்ட படம் அது கிடையாது. அது கதையின் நாயகனாக அவர் இருந்தாலும் அந்த படம் வந்து ஜனரஞ்சகமாக எல்லாருக்கிடம் மக்களிடம் கொண்டு போய் சேர்ந்தது. அவர் கதையின் நாயகன் நான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன். அந்த கதையின் நாயகனாக அவர் வந்து வெளிப்படுத்துறதுனால தான் எல்லா தரப்புக்கும், பெண்களாகட்டும், ஆண்களாகட்டும், மாற்று மதத்தினராகட்டும், சினிமாவே பார்க்க மாட்டேன்னு சொல்கிறவராகட்டும், சினிமாவை அடிக்கடி பார்க்குறவராகட்டும், நான் வந்து விஜய் படமே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவராகட்டும், எல்லாரையும் அந்த தேட்டருக்குள்ளே அந்த படம் வர வைக்கிறது ரீசன் தமிழக வெற்றி கழகன்ற விஜய்க்கு ஆரம்பித்த அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் தன்னுடைய தலைவன் படம் எக்காரணத்தையும் தோக்கக்கூடாது அப்படின்றத பல்ஸில் கரெக்டாக வச்சுருக்காங்க. அதனால் தான் பார்த்தது இல்லாமல் தன்னுடைய தொண்டர்களும் தன்னுடைய குடும்பத்தாரையும் சார சாரையாக கொண்டு போய் வச்சு அந்த படத்தை பார்க்க வச்சு அதை இன்றைக்கு இருபது இருபத்தஞ்சு கோடி ரூபா வசூல் பண்ணி புதிய படங்கள் எல்லாம் வெளியே தள்ளி தமிழ் திரையுலகத்திலே புதிய பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன புதிய பிரளயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் நம்ம வந்து புது படம் எடுக்கணுமா? இப்போ டிஸ்ட்ரிபியூஷன்லாம் என்ன நினைப்பான், தேட்டருக்காரெலாம் என்ன நினைப்பாங்க, இனிமேல் எதுக்கு புது படம் எடுத்து எடுத்து வெள்ளிக்கிழமை போட்டு ச வெள்ளிக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு போட்டு மூணு மணி ஷோக்கே ஆள் இல்லாமல் தூக்கிறது பதில் பழைய நல்ல படம் ஓடின படம், விஜய் படம் துப்பாக்கி இருக்குது, அஜித் படம் இப்போ பில்லா வரப்போகுது, சிவாஜி படம் ஏற்கனவே வசந்த மாளிகை வந்துச்சு, உலகம் சுற்று வாலிபன் வந்துச்சு, அடிமை பெண் வந்துச்சு, எம்ஜிஆர் படம் வசந்த எம்ஜிஆர் படம் வந்து உலகம் சுற்று வாலிபன், அடிமை பெண், சிவாஜி படம் வசந்த மாளிகை, இன்னும் பல படங்கள்லாம் வந்து இந்த மாதிரி பழைய படங்களை போட்டு, அதாவது வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்கிற மாதிரி சினிமா ஒரு வட்டம் மாதிரி திரும்புகிறது. ஏன்னா ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்துச்சு சினிமா.
ஒரு படம் ரிலீஸ் ஆனால் அந்த படம் நூறு நாள் ஓட்டின பிறகு அது சிட்டியில் ஓடின பிறகு அந்த தேட்டர் அந்த அந்த படத்தினோட பொட்டி வேற ஒரு மாவட்டத்துக்கு போகும். அந்த மாவட்டத்தில் உள்ள எல்லா தேட்டருக்கும் அந்த படம் ஓடும். அது முடிஞ்ச உடனே அந்த ஃபிலிம் ரோலு அடுத்த மாவட்டத்துக்கு போகும். அங்கே எல்லாம் சுற்றி ஓடும். இப்படி எல்லா மாவட்டத்துக்கு, இப்போ முப்பத்தெட்டு மாவட்டம், அப்போ ஒரு முப்பது மாவட்டம் வந்திருக்கும். எல்லா மாவட்டத்துக்கும் அந்த படம் போயிட்டு வந்து முடிகிறப்போ ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கம்ப்ளீட் ஆகி அந்த பொட்டி இருக்கும். ஒரு ரெண்டு வருஷம் கேப் விட்டோம்னா மறுபடியும் அந்த பொட்டி எடுத்து ஒரு ஒரு மாவட்டத்துக்காக போகும். டி ராஜேந்தர் படம்லாம் அன்றைக்கி அப்படி தான் ஓடிச்சு. அதே மாதிரி தான் இப்பொழுது வருகிறது. பழைய படங்கள் தூசு தட்டப்பட்டு அது திரையுலகத்துக்கு கொண்டு வர வேலைகளை இன்றைக்கு மும்முரமாக எல்லாரும் பார்க்கிறார்கள். இன்றைக்கு விஜயோட கில்லி படம் விட்டானோன்னா அஜித்தினுடைய பில்லா படத்தினுடைய ரிலீஸ் வந்து போட்டுட்டாங்க. அதேமாதிரி ரஜினியோட வேறு படத்தோட ரிலீஸும் இப்போ போடுவாங்க. கமலுடைய ஆளவந்தான் கொண்டு வர கொண்டு வந்திருக்காங்க. அதேமாதிரி கமலுடைய இந்த சூப்பர் டூப்பர் ஹிட் நாயகன்லாம் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த காலத்தில் வந்து சினிமாவை மாசாக கொண்டாடாமல் கதைக்காக ஓடின அதே கில்லி படம் இப்பொழுது தமிழக வெற்றி கழகம்னு சொல்லுகிற விஜய் தொண்டர்களால் ஓட வைக்கப்படுகிறதா இல்லை ஓடுகிறதா அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் ஒரு வருஷம் மட்டும் இங்கே மகிழ்ச்சி தர தரக்கூடிய ஒரு செய்தி என்னென்னா, அந்த படம் முதல் முதல் இருபது வருஷத்துக்கு எடுத்த முடியாது எடுத்து எடுக்கப்ப சம்பாதித்த சம்பாதித்தை விட இன்றைக்கு திருப்பி ரீரிலீஸ் பண்ணி சம்பாதித்து இன்றைக்கி ஏஎம் ரத்னம் வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை முன்னேற்றம் அடைந்திருக்கிறார். அது விஜய் அவர்கள் காரணமாக இருந்திருக்கிறார். யார் விஜயோட தொண்டர்கள் பார்த்தாலும் சரி, விஜய் ரசிகர்கள் பார்த்தாலும் சரி, யார் பார்த்தாலும் சரி, அந்த படம் வந்து இன்றைக்கு மிகப்பெரிய வசூலை குவித்திருக்கிறது. எந்தெந்த அந்த படத்தில் வந்து சாங்ஸ்லாம் வந்து திருப்பி வந்து ரிப்பீட் கேட்டு அது வேறு ஒன்ஸ் மோர் கேட்டு அது வேறு போயிட்டுருக்கு. கமலா தேட்டர் ஓனர் ஆகட்டும், அந்த படத்தின் டைரக்டர் தரணியெல்லாம் திரு விஜய் சார் கூப்பிட்டு அவர் வந்து இந்த சால்வை போட்டு தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் ஒரு விஷயம் நன்றாக தெரிகிறது, நல்ல படம் எக்காலத்தில் போட்டாலும் ஓடும். அதில் கில்லி ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சி. மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.